Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். நிலாவுடைய இருண்ட பக்கத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பாறைகள்ல சீன விஞ்ஞானிகள் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் நிலவுல இருந்து மண்ணை பூமிக்கு சாங் E6 திட்டத்தின் மூலமா கொண்டு வந்திருக்காங்க. அதுல அரிய விண்கல்லினுடைய துகள்கள் கண்டறியப்பட்டிருக்கு. இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அந்த துண்டுகள் எல்லாமே நம்ம சூரிய குடும்பம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருக்க காலகட்டத்துல உருவான துண்டுகளா இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த துண்டுகள்ல தண்ணீர் இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த துண்டுகள் எல்லாமே சூரிய குடும்பம் எப்படி உருவானது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக விஞ்ஞானிகளுக்கு ரொம்பவே உதவியா இருக்குங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. குவாங்சோ இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஜியோகெமிஸ்ட்ரி தலைமையிலான இந்த ஆராய்ச்சி Proceedings of the National Academy of Sciences அப்படிங்கிற இதழ்ல வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆய்வு குழுவினர் சிஐ கான்ட்ரைட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அரிய வகை விண்கல்லினுடைய துண்டுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பொதுவாவே சூரிய குடும்பத்தினுடைய வெளிப்புற பகுதிகளில் காணப்படக்கூடியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம தண்ணீர் கரிம பொருட்களால செறிவூட்டப்பட்டவையாவும் அமைஞ்சிருக்கு. பூமியில சேகரிக்கப்படக்கூடிய மொத்த விண்கற்கள்ல இந்த சிஐ கான்ட்ரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விண்கற்கள் 1% குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பூமிக்கு வளிமண்டலம் மற்றும் தட்டு புவி பலகை செயல்பாடு இல்லாத காரணத்தால நிலா அது மீது விழுகக்கூடிய பழங்கால விண்கல் மோதல்களின் பதிவுகளை மாறாம பாதுகாக்குது. இது ஆரம்ப கால சூரிய குடும்பத்தினுடைய இயற்கை ஆவண காப்பகமாக செயல்படுது. இந்த அமைப்பை ஆய்வு செய்யறது மூலமா விண்கற்கள் நிலாவா இருக்கட்டும் பூமியா இருக்கட்டும் இதுக்கு தேவையான கலவைகளா இருக்கக்கூடிய இந்த தண்ணீர் கலவைகளை எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல இந்த மாதிரிகள் சந்திரனினுடைய மேன்டில் பகுதிகளில் இருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு கூறப்பட்டுச்சு. ஆனால் இரும்பு மற்றும் துத்தநாகத்தின் அளவுகளை சோதித்த பிறகு அவற்றின் கலவை அறியப்பட்ட சந்திர பாறைகளுடன் பொருந்தவில்லை அப்படிங்கிறது உணர்ந்திருக்கு. இவை கிரக பொருட்களை வெளிப்படுத்தக்கூடிய வேதியியல் ரேகைகளாக இருக்குது. இதன் மூலமா தான் இந்த அரிய சிஐ கான்ட்ரைட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விண்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.